அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்கை பார்க்க போறோம். புனர்பூ தோஷம். புனர்பூ தோஷம்னு சொல்லுவாங்க, புனர்பூ யோகம்னு சொல்லுவாங்க. புனர்பூ யோகம்னு சொன்னாலும் தோஷத்தை பத்தி தான் எழுதியிருப்பாங்க. புனர்பூ தோஷம்னு போட்டிருந்தாலும் தோஷத்தை பத்தி தான் எழுதியிருப்பாங்க. நம்ம ஜோதிடத்துல சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிகள் இந்த ஜோதிடத்துல ஏகப்பட்ட யோகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிரகத்தோட இந்த கிரகம் சேர்ந்தால் யோகம், இந்த யோகம், அந்த யோகம், கஜகேசரி யோகம், சிவராஜ யோகம், இது அதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட யோகங்கள் இருக்குது. ஒரு ஐம்பது யோகம் ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்யும். ஒரு ஐம்பது யோகம் அது மனிதர்களுடைய ஜாதகத்துல இருக்கும்போது ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்யும். ஆனா தோஷம்ன்றது சில தோஷங்கள் தான் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. செவ்வாய் தோஷம், கலத்தர தோஷம், காலசர்ப தோஷம், ராகு கேது தோஷம், இந்த மாதிரி புனர்பூ தோஷம், இந்த மாதிரி சில தோஷங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதுல இது வந்து கொஞ்சம் டேஞ்சரான ஒரு தோஷம்னு சொல்லலாம், யுனிக்கான ஒரு தோஷம்னு சொல்லலாம். அதாவது இந்த இந்த ஒரு கிரகநிலை இப்ப நான் சொல்ல போறேன். இந்த கிரகநிலை ஜாதகத்துல இருக்கும் போது அது அந்த விஷயத்தை, அந்த சம்பவத்தை நியூஸ் பேப்பர்லயே வர வைக்கும். நியூஸ் பேப்பர்லயே வர வைக்கும்னா பாத்துக்கோங்க, செய்திகள்ல வர வைக்கும். அது என்ன செய்திகள்னு நான் சொல்றேன். பேசிக்காவேங்க ஒரு கிரக இணைவுன்னு இருந்ததுன்னா அது நல்ல இணைவா இருந்தாலும் சரி, கெட்ட இணைவா இருந்தாலும் சரி, அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஒரு நல்ல கிரக இணைவுல நிறைய நல்லது இருக்கும், கொஞ்சம் கெட்டது இருக்கும். ஒரு கெட்ட கிரக இணைவுல நிறைய கெட்டது இருக்கும், கொஞ்சம் நல்லது இருக்கும். இப்போ சமீபத்துல நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், சனி செவ்வாய் சேர்க்கையை பத்தி பண்ணியிருந்தேன். சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருப்பது தோஷம். அது நிறைய கெட்ட விஷயங்களை செய்துவிட்டு நிறைய நல்ல விஷயத்தையும் அதுல இருக்கு. அந்த சனி செவ்வாய் ஒரு ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருக்கும் போது அவரு ரொம்ப வந்து அந்த ஜாதகர் ரொம்ப அறிவு, நுணுக்கமான அறிவை கொண்டவராக இருப்பார். இந்த மெக்கானிக்கு, இந்த காருக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய மிஷினரி வச்சுன்னு இருப்பாங்க பாத்தீங்களா, மிஷின்களை தயாரிப்பது, இந்த சைனா மாதிரி மேனுஃபேக்சர் ஹப்புல இருக்கிறவங்க, இப்போ பெரிய பெரிய மிஷின்ஸ் தயாரிக்கிறவங்க, இந்த சிஎன்சி மிஷின்ஸ் எல்லாம் தயாரிக்கிறவங்க, இந்த காரை உருவாக்குறவங்க, அதுக்கு ஒரு டிசைனை உருவாக்குறவங்க, இன்ஜினியரிங் செக்டார்ல இருக்கிற அனைத்து விஷயங்களையும் இவங்களால இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறவங்களால தான் உருவாக்க முடியும். செவ்வாய் சனி சேர்ந்திருப்பது ஒரு தோஷம். ஆனால் அந்த செவ்வாய் சனி சேர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல மிகப்பெரிய, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல மிகப்பெரிய அறிவை கொடுக்கும். சிவில் இன்ஜினியர்லயும் மிகப்பெரிய அறிவை கொடுக்கும். சரிங்களா? ஒரு தோஷம் தான், ஆனா அது அதுக்குள்ள ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி கஜகேசரி யோகம்னு ஒண்ணு இருக்குது, தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒண்ணு இருக்குது. அதுலயே ஒரு மிகப்பெரிய மைனஸ் இருக்கு தெரியுங்களா?
தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு மனிதனை மிகப்பெரிய தொழிலதிபர் ஆக்கிடும், மிகப்பெரிய பிசினஸ் மேன் ஆக்கிடும், மிகப்பெரிய அரசியல்வாதி ஆக்கிடும், மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்க வைக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம். ஆனா அந்த யோகம் ஒரு பெரிய நெகட்டிவ் செய்யும். என்ன தெரியுங்களா? குடும்பத்தையே கவனிச்சுக்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப்பே இருக்காது. மனைவிக்கு அந்த யோகம் இருந்தாலும் சரி, கணவனுக்கு அந்த யோகம் இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பெரிய ஜாப்ல போய் உக்காந்துட்டாங்கன்னா குடும்ப வாழ்க்கையவே மறந்துடுவாங்க. அவங்க குழந்தையவே அவங்க பாத்துக்க மாட்டாங்க. பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி. சோ ஒரு யோகத்துல ஒரு நெகட்டிவ், எல்லா யோகத்திலயுமே ஒரு நெகட்டிவ் இருக்குங்க. அதே மாதிரி இந்த தோஷத்திலயும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு. செவ்வாய் தோஷத்திலயும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு. சரிங்களா? சரி, இந்த தோஷத்தோடைய கிரக இணைவு என்னன்னு நான் சொல்றேன். சனியும் சந்திரனும் தான் இந்த தோஷத்தோடைய கிரகங்கள். சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் போது, சனிக்கு சந்திரன் ஏழில் இருக்கும் போது, சனிக்கு சந்திரன் மூணில் இருக்கும் போது, சனிக்கு சந்திரன் பத்துல இருக்கும் போது, அதாவது சந்திரன் எங்க இருந்தாலும் சனியோட பார்வையை பெறும் போது, சனியோடைய இணையும் போது, டைரக்டா சனிக்கு ஏழுல சந்திரன் இருக்கும் போது, ஏழுக்கு சந்திரனுக்கு ஏழில் சனி இருக்கும் போது புனர்பூ தோஷமாக கருதப்படுகின்றது. இது ஒரு ஸ்ட்ராங்கான திருமண தோஷம். இந்த தோஷம் என்னென்ன பண்ணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் திருமணத்தை தாமதம் பண்ணும். ஃபர்ஸ்ட் திருமணத்தை லேட் பண்ணும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான விஷயங்களை செய்யும். திருமணம் ஃபிக்ஸ் ஆகி நிற்கும், திருப்பியும் திருமணம் ஃபிக்ஸ் ஆகி நிற்கும். அதாவது நீங்க நிறைய பேர் சொல்லுவீங்கல்ல, சார் இந்த வரன் முடிகிற மாதிரி இருந்தது, திடீர்னு நின்னு போச்சு. உங்க ப உங்க பசங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. சனியும் சந்திரனும் சேர்ந்து இருப்பாங்க, இல்ல சனியும் சந்திரனும் டைரக்டா பார்த்துப்பாங்க, இல்ல சனி வந்து சந்திரனை பார்ப்பார். ஜாதகத்தை உடனே ஓபன் பண்ணி செக் பண்ணி பாருங்க. திருமணம் பிக்ஸ் ஆகி நிக்கிறது, தட்டு மாத்திக்கிட்டு அந்த திருமணம் நிக்கிறது, என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் அந்த திருமணம் நிக்கிறது, கல்யாணம் வரைக்கும் போய் அந்த திருமணம் நிக்கிறது, கல்யாணத்துல பொண்ணு ஓடி போயிடுறது, பையன் ஓடி போயிடுறது. அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய கல்யாணத்தை யாராவது வந்து இந்த சினிமால வந்து ஆஹ் நிப்பாட்டுவாங்க பாத்தீங்களா? கல்யாணத்தை போலீஸ்காரங்க வந்து நிப்பாட்டுவாங்க, இல்ல முன்னாள் காதலி வந்து நிப்பாட்டுவாங்க, இல்ல முன்னாள் காதலன் வந்து நிப்பாட்டுவாங்க பாத்தீங்களா? அந்த சினிமால எல்லாம் எடுப்பாங்க பாருங்க. அந்த அந்த சீனு தான் இந்த தோஷமே. கல்யாண மேடையில நிற்கக்கூடிய கல்யாணங்கள் அனைத்துலயும் அந்த மணமகன் மணமகளுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சனியும் சந்திரனும் இணைஞ்சிருப்பாங்க, இல்ல பார்த்துப்பாங்க. இது ஒரு யுனிக்கான ஒரு டேஞ்சரான ஒரு தோஷம் கூட. சில பேருக்கு இது கம்மியா வேலை செஞ்சுட்டு போயிடலாம். வெறும் தட்டு மாத்திக்கிட்டு அப்புறம் ஏதோ கருத்து வேறுபாடுல அந்த கல்யாணம் நின்னு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்படி நிக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த தோஷம் இருக்கிறவங்க வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டாங்க.
ஏகப்பட்ட பேர் வந்து இந்த தோஷத்துல இந்த தோஷம் இருக்கிறவங்க என்கிட்ட ஜாதகம் பார்த்துருப்பாங்க பார்த்துருக்குறாங்க. நான் என்ன தெரியுங்களா சொல்லுவேன், கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்க வாய் வச்சுன்னு சும்மா இருந்துக்க மாட்டீங்க. உங்களுடைய பழைய காதல், உங்களுடைய பழைய காவியங்களை எல்லாத்தையும் அந்த பொண்ணுகிட்ட ஓபன் பண்ணியிருப்பீங்க. அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம்னு சொல்லிடுவாங்க. ஆமான்னுவாங்க. இவங்க பழைய ரெக்கார்டு, பழைய குப்பை எல்லாத்தையும் ஓபன் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட போய் கொட்டுவாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு தோஷம் இருந்ததுன்னா அந்த அந்த பொண்ணோட வாழ்க்கையில முன்னாடி நடந்த எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இங்க கொட்டின்னு இருக்கும். ரைட்டுங்களா? சோ இதுல கருத்து வேறுபாடு வந்து கேட்கும் போது ஸ்டார்டிங்ல ஜாலியா கேட்பாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி கல்யாணம், இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் போன்ல பேசுவாங்க பாருங்க, அங்கதான் பிரச்சனையே, கம்யூனிகேஷன். ரைட்டுங்களா? சோ இந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிட்டு இல்ல தத்து மாட்டிக்கிட்டு இல்ல என்கேஜ்மெண்ட் ஆயிட்டு போன்ல பேசும்போது பழைய கதை எல்லாத்தையும் பேசிட்டு நான் இப்படி, நான் அப்படி, நான் கோவப்படுவேன், நான் இது பண்ணுவேன்னு பெருமையா பேசுறதா நினைச்சுக்கிட்டு அந்த கல்யாணத்தையே நிப்பாட்டி போடுவாங்க. சோ இந்த தோஷம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சரி, இந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு ரொம்ப ஸ்மூத்தா போகுமான்னு கேட்டா அந்த தோஷம் இருந்தாலே கொஞ்சம் அவங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும். அவங்கனால வந்து டிசிஷன் கரெக்டா எடுக்க முடியாது. ஒரு படிப்புல போய் சேர்ந்துருவாங்க. சேர்ந்த பிறகு காலேஜ் போய் சேர்ந்துட்டு இந்த படிப்பு வேணாம் வேற படிப்பு வேணும்னு கேட்பாங்க. இந்த படிப்பு எனக்கு செட் ஆகல, வேற இந்த காலேஜ் எனக்கு செட் ஆகல, வேற காலேஜ்ல சேர்த்து விடுங்கன்னு கேட்பாங்க. ரொம்ப குழப்பவாதிகளா இருப்பாங்க. இந்த தோஷம் மட்டும் ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துல இருந்து தெரியாதனமா ஒரு பையன் போயிட்டு, தோஷம் இல்லாத ஒரு பையன் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டானா அவனுடைய கதி கொஞ்சம் கஷ்டம்தான். மனைவி மிகப்பெரிய குழப்பவாதியா இருப்பாங்க. டெய்லி சண்டை போட்டுக்கினே இருப்பாங்க. எதுக்கு சண்டை போடுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. எல்லாத்துக்கும் ஒரு குறை கண்டுபிடிச்சினே இருப்பாங்க. எல்லாம் இருந்தும் இல்லைன்னு பேசின்னு இருப்பாங்க. நீங்க போயிட்டு நகை வாங்கி கொடுத்து கூட்டின்னு வந்தாலும் அடுத்த வாரமே என்கிட்ட இது இல்ல அது இல்லைன்னு பேசுவாங்க. சோ இந்த தோஷம் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து கல்யாணம் ஆன பிறகும் கொஞ்சம் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. மனம் சனியும் சந்திரன், சந்திரன் மனோகாரகன். அந்த சந்திரனுடன் சனி சேரும் போது அவங்களுடைய மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். சரிங்களா? இந்த தோஷத்துல நிறைய நல்ல விஷயமும் இருக்கு, அதுவும் சொல்றேன். இதே மாதிரி ஓவர் திங்கிங் பண்ணுவாங்க, ரொம்ப அளவுக்கு அதிகமா யோசிப்பாங்க. இப்போ நம்ம வண்டியில போயின்னு இருக்கோம், திடீர்னு நம்ம கீழே விழுந்து செத்துட்டோம்னா என்ன ஆகுறதுன்னு யோசிப்பாங்க. வண்டியில இப்ப கார்ல ஓட்டின்னு இருக்கிற இந்த புனர்பூ தோஷம் இருக்கிறவங்க கார் ஓட்டின்னு இருக்கிறாங்கன்னு வைங்களேன், நம்ம ஸ்ட்ரெயிட்டா எடுத்துன்னு போய் ஒரு லாரி கிட்ட விட்டுட்டோம்னா என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம்னு யோசிப்பாங்க. ஸோ திங்கிங் எல்லாமே கொஞ்சம் ஏடாகுடமாவே இருக்கும், நெகட்டிவாவே இருக்கும். சரிங்களா? ஆஹ் கணவன் மனைவியை டார்ச்சர் பண்றது, மைண்ட் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுறது, எந்த ஒரு கரெக்டான டிசிஷனும் எடுக்காதது. ஒரு பிளாட்டை போய் புக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அந்த பிளாட்டு பிடிக்கலன்னுவாங்க, அதுல ஒரு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கரெக்டான டிசிஷன் எடுக்காம வாழ்க்கையில அவஸ்தைப்படுவாங்க. சரிங்களா? இந்த தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யும். முக்கியமா திருமணத்தை தாமதப்படுத்தும், திருமணத்துல நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதுவும் அந்த கல்யாணம் வாசல்ல பயங்கரமான பிரச்சனையை வந்து செய்யும்.
முக்கியமாக இந்த தோஷம் வந்து எப்போ ரொம்ப தீவிரமாக செயல்படும்னா, இந்த சந்திரன் அமாவாசை அமைப்புக்கு போவார் பாருங்க. தேய் அதாவது தேய்பிறை பௌர்ணமியில இருந்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு பௌர்ணமி முடிஞ்ச பிறகு அவர் தேய்பிறை ஆயிடுவார், ரைட்டுங்களா? அதுலயும் ஒரு பௌர்ணமி முடிஞ்சு ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் ஒரு ஒளி பொருந்திய அமைப்புலயே சூப்பரா இருப்பார் பஞ்சமி தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் அமாவாசைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நாள் ஒரு மோசமான கண்டிஷன்ல சந்திரன் இருக்கும். இந்த டைம்ல இந்த சனி இணையும் போது அந்த சந்திரனை பார்க்கும் போது நான் சொன்ன எல்லா நெகட்டிவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா நடக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பௌர்ணமி சந்திரன் அமைப்புல இருக்கிறாருன்னு வைங்களேன், ஒரு வளர்பிறை பௌ பௌர்ணமியை நோக்கி அந்த சந்திரன் போய்கிட்டு இருக்காருன்னா அப்போ அந்த சனி சேர்ந்து இருக்கும் போது இந்த எஃபெக்ட் எல்லாம் கொஞ்சம் கம்மியா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. என் மனைவி குழப்பவாதி தான், பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. திருமணத்துல சில பிரச்சனைகள் ஆச்சு, அப்புறம் பேசி சமாதானம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம். எங்க என்கேஜ்மெண்ட்ல ஒரு கலாட்டா ஆச்சு, அப்புறம் பேசி சமாதானம் பண்ணிட்டோம். பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து கொஞ்சம் பிரச்சனையாச்சு, அதை பேசி கரெக்ட் பண்ணிட்டோம், இப்படி சொல்லுவீங்க. இந்த தோஷம் குறைவாக இருக்கும் போது தட்டு மாத்தும் போதும் என்கேஜ்மெண்ட் பண்ணும் போதும் கல்யாணம் பண்ணும் போதும் ஒரு கலாட்டா நடந்து கல்யாணம் ஆயிடும். தோஷம் கடுமையா இருக்கும் போது கலாட்டா ஆகி கல்யாணம் நின்றோம். இந்த டிவி பேப்பர்ல வருதுன்னு சொன்ன பாருங்க, மணமேடையில் மணமகள் ஓடி போயிட்டாரு, பையன் ஓடி போயிட்டான், பொண்ணு ஓடி போயிட்டாங்க, காணாம போயிட்டாங்க, கடைசி நேரத்துல இந்த பையன் வேணான்னா பொண்ணு சொல்லிட்டா, இந்த மாதிரி கதையெல்லாம் இந்த சீரியல்ல இந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. இந்த இந்த தோஷம் தான் இந்த தோஷம் தான் அந்த மாதிரி செய்யும். இந்த தோஷம் இல்லாம எந்த ஒரு கல்யாணமும் நிக்காதுங்க, கேரண்டி, சரிங்களா? சோ இந்த தோஷத்தோட இந்த சனியும் சந்திரனோட குரு சேர்ந்துட்டாலோ அல்லது சுக்கிரன் சேர்ந்துட்டாலோ அல்லது புதன் சேர்ந்துட்டாலோ இந்த கதை மாறிடும், தலைகீழ மாறிடும், சரிங்களா? சோ வந்து இந்த சம்பவங்கள் லைட்டா போயிடும். ஆனால் சனியும் சந்திரனும் சேர்ந்திருந்து என்ன சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் நான் சொன்ன திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணத்துல தாமதம், அதான் அந்த கல்யாணத்திலயும் எங்கேஜ் என்கேஜ்மெண்ட்லயும் சில சலசலப்புகள் டெஃபினட்டாக இருக்கும். எத்தனை சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் சலசலப்புகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக இருக்கும். அந்த எந்த சுபகிரகங்களும் சேர்ந்து இல்லாத போது, சந்திரன் அமாவாசை அமைப்புக்கு போயிட்டு இருக்கும் போது சேர்ந்திருந்தால் இந்த பாதிப்பு கடுமையா இருக்கும். அந்த பொண்ணோடைய மைண்டும் ஒரு நிலையா இருக்காது, அந்த பையனுடைய மைண்டும் ஒரு நிலையா இருக்காது. அவங்களுக்கு முக்கியமா சொல்ல வேண்டியதை மறந்துட்டேன், காதல் தோல்விகளும் ஏற்படும், ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் தோல்வியும் ஏற்படும், எல்லாத்துக்கும் கோச்சிப்பாங்க, இந்த மாதிரி விஷயம் இருக்கும், சரிங்களா? எந்தெந்த லக்னத்துக்கு இந்த தோஷம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா வேலை செய்யும்ன்றத சொல்லிடுறேன். சிம்ம லக்னம், கடக லக்னம், மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், மீன லக்னம், தனுசு லக்னத்துக்கு இந்த தோஷம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா வேலை செய்யும். அதுக்குன்னு துலா லக்னம், விருச்சிக லக்னம், இது ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னத்துக்கு வேலை செய்யாதுன்னு கிடையாது.
சிம்ம லக்னம், கடக லக்னம், மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், மீன லக்னம், தனுசு லக்னத்துக்கு கொஞ்சம் கூடுதலாவே இந்த தோஷம் கொஞ்சம் வேலை செய்யும். சரி, இந்த புனர்பூ தோஷம் ஏன் புனர்பூ யோகம்னு சொல்றாங்க? அப்ப அது என்னத்தை கொடுக்கும், அந்த யோகம் என்னத்தை கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த புனர்பூ தோஷம் இருக்கிற நப இந்த தோஷத்துல ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் இருக்குது. நான் தான் சொன்னேனே, ஒரு யோகம்னு இருந்தா அதுல ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்கும், ஒரு தோஷம்னு இருந்தா அதுல ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும்னு சொன்னோம் பாத்தீங்களா? கல்யாணம் ஆன பிறகு அவங்க பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், அவங்களுடைய ஆப்போசிட் ஆளுக்கு துரோகமே பண்ண மாட்டாங்க. நம்பி கல்யாணம் பண்ணலாம். பிரச்சனை தான், குழப்புவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா துரோகம் பண்ண மாட்டாங்க. துரோகம்னா என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். ஏமாத்திட்டு போயிட மாட்டாங்க, ட்ரூவா இருப்பாங்க. கல்யாணம் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் ட்ரூவா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. அவங்க ஊர்ல இல்லைன்னா, அவங்களுடைய கணவர் ஊர்ல இல்லைனாலே அவங்களால தாங்க முடியாது. அவங்க வெளிநாட்டுல வேலை கிடைச்சாலும் அவங்கள விட மாட்டாங்க. அப்படியும் வெளிநாட்டுக்கு வேலை கிடைச்சு போனாலும் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. அவங்க சப்போஸ் அவங்களுடைய கணவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்கனால லோக்கல்ல வந்து அவங்களால வாழ்றதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அவங்களால நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ முடியாது. ரொம்ப ட்ரூவா இருப்பாங்க. இவங்களை நம்பி நீங்க காசு கொடுத்து வைக்கலாம், இவங்களை நம்பி நீங்க என்ன வேணாலும் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கலாம், துரோகம் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? கடந்த காலத்துல ஏற்பட்ட கெட்ட விஷயங்களால திருந்திருவாங்க. ஒன்ஸ் அவங்க திருந்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அந்த கெட்ட வழியில போக மாட்டாங்க. சப்போஸ் இந்த தோஷம் இருக்கிறவரு ஒரு ரவுடியா இருக்கிறாருன்னு வைங்களேன், ஒரு குற்ற பின்னணியில இருக்கிறாருன்னு வைங்களேன், அவர் ஒன்ஸ் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு திருந்திட்டாருன்னா, நான் இனிமேல்ட்டு எந்த குற்றம் செய்ய மாட்டேங்கன்னு எழுதி கொடுத்துட்டாருன்னா டெஃபினட்டா அதை காப்பாத்துவார். அதே மாதிரி இந்த தோஷம் இருக்கிறவரு ஒரு சிகரெட் புடிச்சுன்னு இருக்கிறாரு, குடிப்பழக்கம் இருக்கும். இந்த தோஷம் இருந்தாலே குடிப்பழக்கம் இருக்கும். சனியும் சந்திரனும் சேர்ந்து இருந்தாலே குடிப்பழக்கம் இருக்கும். ஒன்ஸ் அவர் அந்த குடிப்பழக்கத்தை விட்டுட்டாருன்னா அதை தொட மாட்டார். தோஷம் ஓரளவுக்கு இதுவா இருக்கும் போது, யோகமாக இருக்கும் போது, அதுக்குன்னு அமாவாசை அமைப்புல சந்திரன் இருந்து சனியோட சேர்ந்து இருந்தா கடைசி வரைக்கும் ஒயின் ஷாப்லயே கதியா இருப்பாங்க. நான் அவங்கள சொல்லல. இந்த தோஷம் யோகமாக மாறும் போது, இந்த குருவோட சேர்ந்திருக்கும் போது, சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும் போது, புதனோட சேர்ந்து இருக்கும் போது, பௌர்ணமி சந்திரன் அமைப்புல இந்த தோஷமாக இருக்கும் போது, ஒன்ஸ் ஒரு சிகரெட் பழக்கம் இருந்தாலும் அதை விட்டுருவாங்க, ஒரு குடிப்பழக்கம் இருந்தாலும் விட்டுருவாங்க. இதே இதே யோ இந்த தோஷம் சில பேருக்கு பணம் பேரு புகழையும் கொடுக்கும். சில பேரு கொஞ்சம் சயின்டிஸ்டா இருப்பாங்க. இவங்களுடைய ஓவர் திங்கிங் சில விஷயத்த கண்டே பிடிச்சிரும்.
அப்படி ஒரு நல்ல விஷயம் இருக்கு. யோசிச்சு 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 திடீர்னு ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சிருவாங்க. மேபி அது சாஃப்ட்வேர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கலாம், இல்ல மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கலாம், இல்ல இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கலாம். தினம் தினம் ஏதோ ஒண்ணு இந்த உலகத்துல கண்டுபிடிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. சோ அந்த தோஷம் இருக்கிறவங்களுடைய பங்கும் அதுல இருக்கு. சரிங்களா? சோ இந்த புனர்பூ தோஷம் யோகம் என்பது ஒரு கவனிக்க ஜோதிடத்துல ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிறைய சம்பவங்களை அந்த ஜாதகத்தை அந்த ஜாதக மக்களுக்கு செய்யும். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்து இருந்து நீங்க ஆல்ரெடி கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க, இல்ல உங்க கல்யாணத்துல எல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இந்த தோஷம் மிஸ்ஸே ஆகாது. இப்போ நிறைய யோகம் நிறைய பேருக்கு வேலை செய்யாம போயிடலாம், ரைட்டுங்களா? அவயோக தசை கூட அவங்களுக்கு வந்து யோக தசையாக வேலை செய்யும், யோக தசை கூட அவயோக தசையாக வேலை செய்யும். ஆனா கேரண்டியா சொல்லுவேன், சனியும் சந்திரனும் இருபத்தோரு டிகிரிக்குள்ள சேர்ந்திருந்து ஏழாம் பார்வையாக இருந்து அல்லது சனி சந்திரனை பார்த்திருந்தா எல்லாருக்குமே இதனுடைய நெகட்டிவான பலனு இந்த திருமணத்துல பிரச்சனை டெஃபினட்டா இருக்கும். ஒருத்தவங்க கூட மிஸ் ஆக மாட்டாங்க. சரிங்களா? இந்த பதிவுல புனர்பூ தோஷம் யோகத்தை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.